Tiruvannamalai Tiruvannamalai வந்து எங்கே இருக்குன்னு தெரியும். அதில் அண்ணாமலையார் இருக்கார், அருணாச்சலேஸ்வரர் இருக்கார் அப்படின்ட்டு பல பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிவலம் போனால் திடுதிப்புன்னு அதற்கு தமிழ் ஆளுங்க தான் பார்த்து பழக்கம். திடீர்னு இந்த நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பிற மொழி ஆளுங்களை வந்து நான் இது பண்ணுறேன்னு சிறுமப்படுத்துறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அது ஒரு பெரிய சேஞ்சை நான் பார்க்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு போகிறேன், ரொம்ப வருஷங்கள் கழிச்சு திடீர்னு தெலுங்கர்கள், அதாவது ஆந்திரா ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய கடைங்க இருக்குது. இதை பற்றி நிறைய சீமான் அவர்களும் பேசியிருக்கிறாங்க, பெரிய பெரிய தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. நான் வந்து நேராக கண்கூட பார்த்தாலே இதை சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. திருவண்ணாமலையை வந்து கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு குட்டி ஆந்திராவை தான் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்க சிவன் அவர்கள் நம்ம அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர்னு கூப்பிடுவோம். அந்த ஊரை திருவண்ணாமலைன்னு கூப்பிடுவோம். திடுதிப்புன்னு ஒரு பஸ்ஸு திருப்பதிலேருந்து ஒரு பஸ்ஸு வந்து இங்கே திருவண்ணாமலைக்கு வருது. நம்ம என்ன போட்டிருப்போம், இங்கேயும் திருப்பதிக்கு போகிறோன்னா சென்னை டு திருப்பதி திருமலை இப்படி தான் போட்டிருப்போம். இவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பதி டு அருணாச்சலா. என்னது அருணாச்சலா? அருணாச்சலானா அருணாச்சல பிரதேஷா? அங்கே திருப்பதி தான் அண்ணா அருணாச்சல பஸ்ஸு போதா? அருணாச்சலான்றது திருவண்ணாமலையை ஆந்திராவில் இருக்கவங்க, ஆந்திராவில் இருக்கவங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கவங்களே வந்து அருணாச்சலான்னு மாற்றி வச்சுக்கிறாங்க. இப்போ இதை மாற்றினாங்க, யார் மாற்றினாங்களாம் தெரியல. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பஸ்ஸுலேயே வந்து அருணாச்சலான்னு போட்டிருக்கு. Villupuram to Arunachala, Arunachala to Villupuram, Hosur to Arunachala, இந்த மாதிரி போட்டிருக்கு. எப்போ இந்த அருணாச்சலாவா திருவண்ணாமலை மாறுச்சுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு தான் இது வந்து விளக்கம் கொடுத்தாங்க. இது எனக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை, தமிழ் ஆர்வலர்களுக்கு விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். இதை யாருமே பார்த்தாங்களா, இல்லை இதை பற்றி சீமான் அவர்களோ இல்லை வேற டிவிக்காரர்களும் இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியல. இதில் என்னென்னா கண்டிப்பாக சேகர் பாபுன்னு வந்துட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கோவிலில் திருவண்ணாமலை கோவிலில் போகும்போது அங்கே வந்து இந்த லைனில் வரிசையில் வந்து மக்கள்லாம் வந்து சாமி கும்பிட நிற்கிறாங்க. அங்கே பிறமொழி, அதாவது ஆந்திராக்காரர்கள் நிற்கிறாங்க. அவங்ககிட்ட தமிழில் பேச முடியும், என்னப்பா சாப்பிட்டியா சாப்பிடலன்னு கேட்க முடியும். இவர் அவங்க மொழியிலேயே பேசுறார். இவருக்கு அந்த மொழி தெரியும், இல்லை அந்த மொழி சார்ந்தவரா தெரியல, பட் அவர் இந்த மொழியில் வந்து பேசிக்கிறார். என்னப்பா பாகுனாரா எப்படின்னு கேட்குறா, வாழைப்பழம் சாப்பிட்றேன்னு கேட்குறாப்புல, வாழைப்பழம் எடுத்து கொடுத்துருக்குறாப்புல. அந்த வீடியோ நீங்கள் சமூக வலைதளம் நிறைய இருக்குது, நீங்கள் பாருங்கள். இது நல்ல ஒரு விஷயம். நீ வந்து அந்த பிற மொழியில் வந்து பேசி மக்களை கவர்றீங்க, நல்ல விஷயம். அவங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களா கேட்டுக்கு கே அதெல்லாம் ஓகே. பட் ஏன் திருவண்ணாமலையை அருணாச்சலாவாக மாறிச்சு? எல்லா பஸ்ஸுலேயும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அருணாச்சலான்றது எப்படி வந்துச்சு? இதை யார் வந்து முதல்ல திணிச்சுது? நீங்களா பண்ணீங்களா இல்லை திணிக்கப்பட்டுதா? கண்டிப்பாக வந்து விளக்கம் கொடுத்தாகணும். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நான் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களும் எதுவும் பண்ண முடியாது, பட் தமிழக அரசு தான் பண்ணி ஆகணும். இது ஏன் வந்து திருவண்ணாமலையிலேருந்து அருணாச்சலாவாக மாறிச்சு சொல்லுங்கள்.